ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படி, நாம் எல்லோரும் கர்த்தரை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறபடினாலே ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன், நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம், சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் முதல் வசனம். பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிர் உண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவாராம். அல்லேலூயா. இதில் ஒரு காரியம், என் அன்பு தேவ பிள்ளை, எல்லாரும் ஜெபித்து கொண்டு தான் இருக்கிறோம், எல்லாம் விண்ணப்பித்து கொண்டு தான் இருக்கிறோம், எல்லாம் உபவாசம் எடுத்து ஜெபிக்கிறோம், பல விதத்தில் போராடி ஜெபிக்கிறோம், மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறாரு, அவரவருக்கு ஏற்ற மழையை கர்த்தர் நான் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ நம்முடைய விண்ணப்பத்துக்கு ஏற்றவாறு கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிறார். நம்முடைய விண்ணப்பம் கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக, நம்முடைய விண்ணப்பம் அதிக நேரமாக இருந்துச்சுன்னா அதிக அதிகமான கா ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் கட்டளையிட போதுமானவராக இருக்கிறார். அவரவருக்கு அவரவருக்கு மொத்தமாக இல்லை, வேலை செய்கிறவனுக்கு ஏற்ற கூலி. என் அன்பு தேவப்பிள்ளை, ஜெபிக்கிற உனக்கு ஏற்ற ஆசீர்வாதம், ஜெபிக்கிற உனக்கு ஏற்ற நன்மை, ஜெபிக்கிற உனக்கு ஏற்ற உன் எதிர்பார்ப்பு, உன் ஜெபிக்கிற உன்னுடைய வாழ்க்கையில ஜெயம், இதை கர்த்தர் அவரவருக்கு ஏற்றவாறு கர்த்தர் கொடுக்கிறாராம். அப்போ நம்ம ஜெபிக்கும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் இருக்கிறார் என்பதை அறிந்து நாம் ஜெபிக்க வேண்டுமா? ஜெபமே ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, விண்ணப்பத்தை அவர் கேட்கிறவராம், ஜெபத்தை கேட்கிறவராம். ஆகையால் மாம்சமான யாவரும் அவரிடத்திலே வருவார்களாம். அப்போ இன்றைக்கு நாம் ஜெபிக்கும் போது நமக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம எதை எதை குறித்து எதை எதிர்பார்த்து நாம் ஜெபிக்கிறோம், எந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம், அதை எல்லாவற்றையும் கர்த்தர் அவரவருக்கு யாரெல்லாம் என்னென்ன ஜெபம் ஏறெடுத்தார்கள், ஜெபித்தார்கள், அவரவருக்கு ஏற்ற பதிலை கொடுக்க என் இயேசு போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் சோர்ந்து போகாமல் இருங்கள். ஜெபத்திலே என் அன்பு தேவ பிள்ளை விழித்திருந்து ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். தேவனுடைய நாமத்தினாலே ஜெயம் பெறுவார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் என்ற ஜெபத்துக்கு பதிலை கொண்டு வருகிறார். ஒரு மின்னலை கர்த்தர் அனுப்புகிறார், மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையை பயிரிடத்தக்கதான, ஓ நீ ஆசீர்வதிக்கப்படத்தக்கதான ஒரு ஒரு லாபகரமான நன்மையை கர்த்தர் உனக்கு கொண்டு வருகிறார். அல்லேலூயா.
செபிப்போமா? பயப்படாதீங்க. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அவரவருக்கேற்ற ஆண்டவரே மழையை கட்டளையிடுவேன் என்று சொன்னீரே, அவரவருக்கேற்ற நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுவீராக. அவரவர்களுக்கு ஏற்ற ஆண்டவர் விண்ணப்பத்துக்கு ஏற்றவர் பதிலை கொடுப்பீராக சுவாமி. உம்முடைய கரத்திலே முற்றிலும் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யுங்க. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவரவர்களுக்கு ஊழியத்துக்கு ஏற்றவாறு கர்த்தர் நீங்க கொடுத்து ஆசீர்வதித்து நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.